ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஃபால்ஸுக்கு போக போகிறோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த ஃபால்ஸுக்கு தான் நம்ம போக போகிறோம். இந்த ஃபால்ஸ் குற்றாலத்திலேருந்து 30 கிலோமீட்டர் தள்ளி தாங்க அமைஞ்சிருக்கு. 300 அடி உயரத்துலேருந்து இந்த ஃபால்ஸ் விழுவுதுங்க. இந்தியாவிலேயே 32வது உயரமான ஃபால்ஸ் இதுதான். இந்த ஃபால்ஸ் குற்றாலத்திலிருந்து 30 கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க. கேரளா ஃபாரஸ்ட் நம்மளை பஸ்ஸில் காட்டுக்குள்ளே 4 கிலோமீட்டர் கூட்டிகிட்டு போவாங்கங்க இந்த ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு. 300 அடி உயரத்திலிருந்து தண்ணி விழுகும் பொழுது பார்க்கறதுக்கு பாலை மேலேருந்து ஊத்துற மாதிரியே இருக்குங்க. அதனால தான் இந்த அருவி பேரே பாலருவி. இந்த அருவி எங்க இருக்கு, இந்த அருவிக்கு எப்படி போகணும், பஸ் ரூட் எப்படி, இந்த அருவியில் குளிக்கிறதுக்கு எந்தெந்த டைம் அலௌடு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. இது போல் நிறைய டிராவல் வீடியோஸ்க்கும் டெம்பிள்ஸை பற்றின வீடியோவுக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பாலருவிக்கு தாங்க போக போகிறோம். இந்த ஃபால்ஸ் சரியாக குற்றாலத்திலிருந்து 30 கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க. செங்கோட்டையிலேருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி கேரளாவில் தான் இருக்குது. செங்கோட்டையிலேருந்து கொல்லம் போகிறதுக்கு நிறைய பஸ் இருக்குது. நீங்கள் அந்த பஸ்ஸில் ஏறிக்கோங்க. உங்களை கரெக்டாக பாலருவி ஸ்டாப்பிங் கிட்டேயே இறக்கி விட்ருவாங்க. நான் என்னோடய ஃப்ரெண்டோட வண்டியில் போயிருந்தேங்க. செங்கோட்டையிலேருந்து பாலருவிக்கு போகிற ரூட்டே அவ்வளோ அழகாக இருக்குங்க. மலையும் மேகமும் சேர்ந்து நம்மளோட பயணத்தை ரொம்பவும் அழகாக்குங்க. நீங்கள் மலை ஏற ஆரம்பித்து கொஞ்ச நேரத்திலேயே தமிழ்நாடு பார்டரை கிராஸ் பண்ணி கேரளாக்குள்ளே என்ட்ரி ஆகிடுவீங்க. நீங்கள் பஸ்ஸில் போனீங்கன்னா பாலருவின்னு சொல்லியே டிக்கெட் கேட்டு எடுத்துக்கலாங்க. அங்கேருந்து இறங்கி உள்ள ஒரு 300 மீட்டர் கொஞ்சம் தூரம் நடந்து போகணுங்க டிக்கெட் கவுண்டர் வரைக்கும். அங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு திரும்ப கேரளாவோட ஃபாரஸ்ட் டிவிஷன் பஸ்ஸில் ஏறி நம்ம அருவிக்கு போகலாங்க. நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா இங்கேயே உங்களுக்கு பைக்காக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, டூரிஸ்ட் பஸ்ஸாக இருந்தாலும் சரி நிறுத்துறதுக்கு இடம் இருக்குங்க. பார்க்கிங் ஃபீஸும் இருக்குது. காருக்கு 50 ருபீஸ் வாங்குறாங்கங்க. இங்கே நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு சாப்பாடு வேணும்னா வீட்லேயே செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க, இல்லைனா வெளியே வாங்கிட்டு வந்துடுங்க. இங்கே கேண்டீன் தான் இருக்குது, அதுவும் அருவிக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே டீயும் பலகாரமும் தாங்க இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சாப்பாடு இங்கேயே குளிச்சுட்டு வந்து இங்கே சாப்பிட்றதுக்கு நிறையா திட்டு அந்த மாதிரி இடமும் கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கேயே உட்காந்துட்டு சாப்பிட்லாங்க. இங்கே பார்க்கிங் பக்கத்துலேயே ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் ரொம்பவும் க்ளீனாகவும் மெயின்டைன் பண்ணுறாங்கங்க. டிக்கெட் கவுண்டர்லேருந்து அருவிக்கு போகிற மொத்த தூரம் 4 கிலோமீட்டருங்க. இந்த 4 கிலோமீட்டருக்கு நம்மளை பஸ்ஸில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு நபருக்கு 70 ரூபாய் சார்ஜ் வாங்குறாங்கங்க. தென்மலா எக்கோ ஃபாரஸ்ட் டூரிசமோட ஃபோன் நம்பரை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க. அந்த நம்பரை பார்த்துட்டு கால் பண்ணி கேட்டுட்டு இங்கே வரணும்னா வாங்க. ஏன்னா தண்ணி ரொம்ப அதிகமாக வரும் பொழுது இங்கே குளிக்கிறதுக்கு சில டைம் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. டிக்கெட் செக் போஸ்ட்லேருந்து பாலருவி வரைக்கும் நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க. அந்த ரூட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் ஏதோ ஒரு ஓடை போய்கிட்டே இருக்குது, பறவை ஏதோ கத்திக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் போகும் பொழுது லக்கு இருந்தால் நம்ம அனிமல்ஸை கூட சில டைம் பார்க்க முடியுங்க. இந்த பஸ் நம்மளை ஒரு இடத்துல இறக்கி விடுங்க. அந்த இடத்துல ஒரு கேண்டீன் இருக்குது. இங்கே டீ, காஃபி, பலகாரம்லாம் இருக்குங்க. ரேட்டும் கம்மி தான். இதை வந்து கேரளா ஃபாரஸ்ட் டிவிஷன் தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கேருந்து நம்ம ஒரு 300 மீட்டர் கொஞ்சம் நடந்து போகிற மாதிரி இருக்குங்க. நாங்கள் போகும்பொழுது மழைலாம் வந்து கொஞ்சம் வலிக்கு விட்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ போகிறவங்க கொஞ்சம் கவனமாக போங்க.
இங்கே ஃபேமிலிஸ் குளிக்கிறதுக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக போகும்பொழுது சைடில் ஒரு இடம் மாதிரி கொடுத்துருக்காங்கங்க. நாங்கள் போகும்பொழுது அந்த இடத்துல ஃபேமிலிஸை மட்டும் குளிக்க அலோவ் பண்ணாங்க. இங்கே லேடிஸ்க்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு தனியாக ரூமும் கொடுத்துருக்காங்கங்க. நம்ம நடந்து போக போக பெரிய ஃபால்ஸோட வியூ நமக்கு தெரிய ஆரம்பிச்சதுங்க. அந்த 300 அடி ஃபால்ஸை பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க முதல் டைம் பார்க்கும்போது. நாங்கள் போயிருந்தபோது இந்த 300 அடி ஃபால்ஸில் தண்ணி ரொம்ப அதிகமாக வந்ததுனால குளிக்க அலோவ் பண்ணலங்க. அதுக்கு பதிலாக கீழே 20 அடி உயரத்தில் உழுவுற ஒரு சின்ன ஃபால்ஸ் இருக்குது, அங்கே தான் குளிக்க விட்டாங்க. இந்த ஃபால்ஸை பக்கத்தில் இருந்து பார்க்கறதுக்கு மேலே ஒரு வாட்ச் டவர் கட்டி கொடுத்துருக்காங்கங்க. அந்த வாட்ச் டவர்லேருந்து ஃபால்ஸை பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. மேலே வாட்ச் டவர் வரைக்கும் போகிறதுக்கு நமக்கு படிக்கட்டுகள் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்கங்க கேரளா ஃபாரஸ்ட். இந்த ஃபால்ஸுக்கு பிளாஸ்டிக் பொருட்கள் எதுவுமே எடுத்துகிட்டு வர்றதுக்கு அலௌடு இல்லைங்க. நம்மளோட பேக் ஃபுல்லாக செக் பண்ணிட்டு தான் கேரளா ஃபாரஸ்ட் நம்மளை மேலே அனுப்புவாங்க. ஃபால்ஸோட அடிவாரத்திலிருந்து மேலே வாட்ச் டவர் வரைக்கும் போகிறதுக்கு படிக்கட்டுகள் கட்டி கொடுத்துருக்காங்கங்க. அங்கே போய் நின்று பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருந்துச்சு, ஆச்சரியமாகவும் இருந்துச்சு.
அந்த பால் அதெல்லாம் போட்டு அந்த கயிறை பிடிச்சி தான் அங்க வந்து குளிக்கணும். இங்க அடிச்சு அங்க வரைக்கும் போவோம். இங்கே இருக்கு. அப்படியே அப்படியே போட்டு அடி நல்லா இருக்கு.
சார்
பாலாஜி பாருங்க, அங்க நின்று குளிப்போம்.
அந்த கம்பி.
ஆமா, அந்த கயிறு.
நான் இந்த ஃபால்ஸுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தேங்க. அப்போது தண்ணி ரொம்ப அதிகமாக வந்ததுனால இங்கே வந்து பார்க்க கூட அலோவ் பண்ணல. பட் இப்போ தண்ணி கொஞ்சம் ஆவரேஜாக விழுகிறதுனால பெரிய ஃபால்ஸில் குளிக்க அலோவ் பண்ணல. ஆனால் கீழே விழுவுற சின்ன ஃபால்ஸில் குளிக்க அலோவ் பண்ணாங்க. அந்த ஃபால்ஸ் 20 அடி உயரத்துலேருந்து விழுவுது. இதோட தண்ணி தான் அது. இந்த ஃபால்ஸோட அழகை எவ்வளோ நேரம் வேணாலும் நின்று பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. நாங்கள் இங்கே 3 மணிக்கு தான் வந்தோம். 4 மணிக்கு கிளம்ப சொல்லிடுவாங்க. ஸோ கீழே போய் சின்ன ஃபால்ஸில் குளிச்சுட்டு கிளம்பவே டைம் கரெக்டாக இருக்குங்க. இந்த ஃபால்ஸ் சின்ன ஃபால்ஸாக இருந்தாலுமே கூட தண்ணி அவ்வளோ வேகமாக சொட சொட சொடன்னு விழுவுதுங்க. இந்த ஃபால்ஸில் நடுவில் நிற்கவே முடியல, தண்ணி நம்மளை தள்ளி விடுது. இதில் குளித்தாலும் நம்ம கொஞ்சம் கவனமாக தாங்க குளிக்கணும். நாங்கள் லேட்டாக வந்ததுனால இந்த ஃபால்ஸில் எங்களால் ரொம்ப நேரம் குளிக்க முடியலங்க. 4 மணிக்கு கிளம்ப சொல்லிட்டாங்க. திரும்ப அடுத்த நாள் காலையில் வந்து நல்லா ஆசை தீர குளித்தோங்க. நீங்கள் இங்கே வரணும் அப்படின்னு பிளான் பண்ணீங்கன்னா முடிஞ்சளவு சீக்கிரமாக வாங்க. நான் பல முறை குற்றாலத்துக்கு வந்திருக்கேங்க. ஆனால் இந்த ஃபால்ஸுக்கு நான் இப்போ தான் முதல் முறையாக வரேன். ஏற்கனவே ஒரு முறை வரும்பொழுது தண்ணி அதிகமாக வந்ததுனால குளிக்க அலோவ் பண்ணல. நீங்கள் குற்றாலம் ட்ரிப் பிளான் பண்ணீங்கன்னா இந்த ஃபால்ஸுக்குன்னு ஒரு ஆஃப் டே ஸ்பெண்ட் பண்ணிடுங்க. நடு காட்டுக்குள்ளே 300 அடி உயரத்துலேருந்து விழுகிற இந்த ஃபால்ஸோட அழகை பார்க்கறதுக்கே நமக்கு 2 கண்ணு பத்தாதுங்க. ஃபால்ஸில் குளிச்சுட்டு திரும்ப கீழே இறங்கும் பொழுது கேரளா ஃபாரஸ்ட்டோட கேண்டீன் இருக்குங்க. அங்கே டீயும் பலகாரமும் கிடைக்கும். டீயோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. திரும்ப நம்மளை கேரளா ஃபாரஸ்ட்டே பஸ்ஸில் 4 கிலோமீட்டர் கூட்டிகிட்டு போய் நம்மளை செக் போஸ்ட்டுக்கிட்ட விட்டுருவாங்கங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே பாலருவிக்கு போயிருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அருவியை பற்றி நான் ஏதாச்சும் டீட்டெயில் மிஸ் பண்ணியிருந்தேன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
அப்படின்னு சொல்லு, ஏதோ ஒன்று சொல்லு, என்ன கேட்டான் அப்படின்னு சொல்லு.